இலக்கியவெளி அன்பர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெண்ணும் எழுத்தும் என்ற இந்த தொடர் நிகழ்வு உலகம் முழுவதும் பரவியிருக்கும் பெண் எழுத்தாளர்களை ஆவணப்படுத்தும் முயற்சியாகும். நேற்றைய எழுத்தாளர்களையும் இன்றைய எழுத்தாளர்களையும் அறிமுகப்படுத்தும் அரியதொரு நிகழ்வாகும். இந்த வகையில் இன்று பேச இருப்பவர் எழுத்தாளர் ரேவதி பாலு. எழுத்தாளர் ரேவதி பாலு நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பிரபல இதழ்களில் எழுதி வரக்கூடிய எழுத்தாளர் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பிறந்த இவர் எழுத்து துறையில் மட்டுமன்றி ஒரு இசை கற்றுக்கொண்டவர், இசை வல்லுநராக இருந்திருக்கின்றார். ஆன்மீக பேச்சாளர் ஆவார். வானொலி, திரைப்பட துறைகளிலே நாடகங்களை படைத்திருக்கின்றார். இப்படி சில போது திரைப்பட விமர்சனங்களும் பண்ணியுள்ளார். ஆன்மீக பேச்சாளரும் ஆவார். இப்படி பல பரிணாமங்களை கொண்டிருக்கக்கூடிய இவர் எழுத்தாளர் ரசவாதி என்று சொல்லக்கூடிய பிரபல எழுத்தாளர். அவருடைய இயற்பெயர் ஆர் சீனிவாசன் என்பதாகும். அவருடைய மகளாவார். அவருடைய மூத்த மகள், அவருக்கு நான்கு ஆண் குழந்தைகளும் மூன்று பெண் குழந்தைகளும், அதில் மூத்த பெண்ணாக பெண் குழந்தையாக இவர் உள்ளார். இவருடைய படிப்பு என்று பார்த்தால் இவர் எஸ்எஸ்எல்சியிலே, அதாவது பதினோராம் வகுப்பிலே மாநிலத்திலேயே முதலாவதாக வந்து அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்களின் திருக்கரங்களால் பரிசினை பெற்றிருக்கிறதை பார்க்கலாம். பின்பு இவர் தன்னுடைய சொந்த முயற்சியினால் எம்ஏ ஆங்கில இலக்கியம் பயின்றிருக்கின்றார். இது மைசூர் பல்கலைக்கழகத்தின் திறந்தவெளி பல்கலைக்கழகம் மூலமாக தன்னுடைய முப்பத்தி ரெண்டாவது வயதிலே அந்த டிகிரினை பெற்றிருக்கின்றார். ஏனென்றால் இவருக்கு மூத்த பெண்ணாக இருப்பதனால் பதினெட்டு வயதிலேயே, இளம் வயதிலேயே திருமணம் நடைபெற்று விடுகிறது. அதனால் சென்று அவர் வாழ்க்கைப்பட்டு சென்ற குடும்பம் ஒரு கூட்டு குடும்பமாக, மிகப்பெரிய குடும்பமாக இருந்ததினால் இவருக்கு தொடர்ந்து படிக்க வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்று பார்க்கின்றோம். சரி, இவருடைய தந்தை பற்றி சொன்னேன். இவர் ரசவாதி என்று சொல்லக்கூடிய அந்த காலத்தில பிரபல எழுத்தாளர், அதாவது அறுபது எழுபதுகளிலே பிரபலமாக எழுதிய ஒரு எழுத்தாளர். இவர் காலகட்டத்திலே இவர் நட்பா இவரோடு நட்பு பாராட்டியவர்கள் M V Venkatram, T Janakiraman, Narana Duraikannan, Palyu என்று குமுதத்திலே நிருபராக இருந்தவர் இவர், மதுரம் என்று சொல்லக்கூடிய எழுத்தாளர், இப்படி பலர் இவரோடு தொடர்பிலே இருந்திருக்கிறார்கள். இவரது இல்லத்திற்கு, இவர் இல்லம் வந்து குமுதம் அலுவலகத்தில் பக்கத்தில் புரசைவாக்கத்தில் இருந்தது. அந்த இல்லத்திற்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அதனால் Revathi Balu பல எழுத்தாளர்களை சந்தித்திருக்கின்றார். எழுத்து வட்டத்திலேயே அவர் வளர்ந்திருக்கிறார் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல அவருக்கு சூழல் அமைந்திருக்கின்றது. அது போல அவருடைய இல்லத்திலே வார மாத பத்திரிகைகள் தொடர்ந்து அவர் தந்தையால் வாங்கப்பட்டிருப்பதால் அதனால் அதெல்லாம் படித்து வளர்ந்தவர் அவர். அதனால அவருக்கு தந்தை தந்தையினுடைய அந்த எழுத்து ஆர்வம் அவருக்கு அவருக்கும் இருந்தது. அவர் அவருடைய ரெண்டு கதைகள், ஆதார சுருதிங்கிற கதையும் அன்பின் யாத்திரை என்ற கதையும் அந்த காலத்திலே குமுத கலைமகளிலும் அமுத சுரபியிலும் பரிசு பெற்ற முதல் பரிசு பெற்ற நாவல்கள். இதை வந்து அவர் வந்து நாடக வடிவத்துல எழுதி இவர் வந்து வி எஸ் ராகவனுடைய கலைக்குழுல இவர் இருந்திருக்கார், நாடக குழுல. அதுல அவர் நடிக்கவும் செஞ்சிருக்கார். பல ஆண்டு காலம் அவருடைய அந்த நாடக குழுவில அவர் வந்து ஐஎன்ஏ என்று சொல்லக்கூடிய அந்த நாடக குழுல இவர் வந்து கதையை நாடகங்களை எழுதி வந்திருக்கிறார் என்று பார்க்கலாம். இப்படிப்பட்ட சூழல், வீட்டிலே ஒரு இலக்கிய சூழலோடு வாழ்ந்த இவருக்கு எழுத வேண்டும் என்ற ஆர்வம் தன்னுடைய தந்தையின் மூலமாக இவருக்கு கிடைத்திருக்கின்றது என்று பார்க்கலாம். இவர் வந்து முத முதல்ல ஆஹ் இளம் வயதிலே அவர் என்ன செய்திருக்கின்றார், விளையாட்டாக ஜூலி என்ற ஒரு திரைப்படம் அப்பொழுது வந்திருக்கு. அந்த திரைப்படத்தை பற்றி விமர்சனத்தை இவர் எழுதி அனுப்பியிருக்கிறார். அது வந்து அந்த ப அது வெளியானது. அது அவருக்கே அவர் ஆச்சரியமான விஷயமாக கூறுகிறார். அந்த ப அந்த இதை வந்து சாவி அவர்கள், எழுத்தாளர் சாவி அவர்கள் பார்த்து வியந்து பாராட்டி, உனக்கு எழுத வருகின்றது, நீ தொடர்ந்து எழுதலாம் என்று வந்து ஊக்குவித்த ஒரு நிலையை வந்து பார்க்கலாம். அப்படி அவர் இருந்த அப்படி அவர் சின்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இதை எழுதியிருக்கார், எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுல. ஆனா இவர் எழுத ஆரம்பித்தது என்று பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுல தன்னுடைய முப்பத்தி ஓராவது வயதுலதான் முத முதல்ல வந்து எழுதணுங்கிற ஒரு ஆர்வத்தோடு எழுதினாரு. கொழுக்கவோ இழைக்கவோ என்று சொல்லக்கூடிய ஒரு சிறுகதையினை மங்கையர் மலருக்கு இவர் அனுப்புகின்றார். அது பிரசுரமாகின்றது. அதுக்கப்புறம் இவர் தொடர்ந்து எழுத வேண்டும் அந்த ஆர்வத்தோடு அவர் இருந்திருக்கின்றார். கூட்டு குடும்பத்துல ஒரு வருடத்துக்கு ஒரு கதை கூட எழுத முடியாத சூழல் இருந்திருக்கிறது என்றும் சொல்லுகிறார். ஆனால் இவர் வந்து தொலைக்கா தொலைபேசி நிலையத்துல வேலை பார்க்கின்றார். பிஎஸ்என்எல்ல இவர் வந்து அவர் வேலைக்கு சேர்ந்த உடனே அங்கு கிடைக்கக்கூடிய வேலைக்கு போய் வருகின்ற நேரத்துல அவர் அந்த வேலையில இடைவெளி இருக்க நேரத்துல இதுல எல்லாம் எழுத வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தோடு எழுதியிருக்கின்றார். அப்படி அவர் வந்து நிறைய கதைகளை அதற்கப்புறம் தொடர்ந்து அவர் நிறைய கதைகளை எழுத ஆரம்பித்திருக்கார். அப்படி எழுதிய போது குமுதம், ஆனந்த விகடன், கல்கி, மங்கையர் மலர், கலைமகள், அமுத சுரபி, லேடி ஸ்பெஷல், கணையாளி இது போன்ற பத்திரிகைகள்ல அவர் தொடர்ந்து எழுதிட்டு இருந்திருக்கிறாரு அப்படின்னு நம்ம பார்க்கணும். முக்கியமா தீபாவளி மலர்கள்ல வந்து இவருடைய கதைகள் இடம்பெறாத தீபாவளி மலரே இல்லை. அந்த எண்பதுகள்ல அதிகமா அவர் எண்பது தொண்ணூறுகள்ல தீபாவளி மலர்கள்ல அவர் எழுதியிருக்கிறார் என்று பார்க்கலாம். இப்படி இவர் வந்து தன்னுடைய எழுத்தை வந்து மிக ஆஹ் தீவிரமாக ஆஹ் தொடங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவர் தன்னுடைய சிறுகதை தொகுதிகளை கொண்டு வர முயற்சி செய்திருக்கின்றார். முக்கிய முதல் சிறுகதை தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மௌனராகம் என்ற பெயரில வெளியாகி இருக்கிறது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலுல உயிரோட்டம் என்ற ஒரு சிறுகதை தொகுதியை கொண்டு வந்திருக்கிறார். இது வந்து இத இதுல வந்து சூடாமணி அவர்கள், எழுத்தாளர் சூடாமணி அவர்கள் இதற்கு ஒரு அணிந்துரை வழங்கி இருக்கின்றார். அப்ப அவர் சொல்லி இருக்கின்றார், இந்த ரேவதி பாலுக்கு சிறுகதையினை பற்றிய ஒரு சூட்சமம் நன்றாக விளங்கி இருக்கின்றது என்று சொல்லியிருக்கிறார். ஏன்னா இது உண்மையிலே நாம பார்க்கின்ற பொழுது நமக்கும் அது விளங்குகிறது. என்னவென்று சொன்னால், இவர் வந்து இவருடைய கதைகள் மிக நீண்ட நெடிய கதைகள் அல்ல. சிறுகதை என்ற அந்த வடிவத்திற்கேற்ப மூன்று நான்கு பக்கங்கள், ஏன் இரண்டு பக்கங்களிலே கூட அவர் சிறுகதை எழுதியிருப்பதை நம்ம பார்க்கலாம். ஆனா சொ நல்ல ரத்தின சுருக்கமாக எழுதுகின்றார். அதே சமயத்தினுடைய எழுத்து நடை என்று பார்த்தால் ஒரு ஆற்றோட்டமான எழுத்து நடை அவர்களிடம் காணப்படுகிறது, எளிய நடை. அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்று பார்த்தால் மிகவும் அருமையான அஹ் நடைமுறை யதார்த்த வாழ்க்கையை பற்றி அவர் எழுதியிருப்பதை நம்ம பார்க்கலாம். இதை பத்தி கொஞ்சம் விரிவாகவும் நம்ம பின்னாடி பார்க்கலாம். இந்த கதை இவர் இவருடைய இதுல ரெண்டாவது இது வந்து உயிரோட்டம்ங்கிற ஒரு கதை. அடுத்து பிச்சூனி ஜெயிச்சிட்ட அப்படின்னு ஒரு தொகுதி கொண்டு வந்திருக்காரு. இதுல அந்த பிச்சூனி ஜெயிச்சிட்டங்கிறது மட்டும் ஒரு நாடகம், ஓரங்க நாடகமாகும். இதுவும் அந்த காலத்துல ஆனந்த விகடன் வைர விழா போட்டியில பரிசு பெற்ற ஒரு நாவலா நாடகமாக சொல்லலாம். இவரும் தந்தை போல நிறைய நாடகங்கள் எழுதி வானொலிக்கும் தொலைக்காட்சிக்கும் அனுப்பியிருக்கின்றார். அதுக்கப்புறம் இவர் தற்காலிக உன்னதங்கள், உத்தராயணம், அஹ் விடியாத விடியல், நீலப்பூவும் வத்தி குச்சியும் என்று பல நூல்களை எழுதியிருக்கின்றார் என்று பார்க்கலாம். அப்புறம் மா மாப்பிள்ளையும் மகாவிஷ்ணுவும் அவர் கடைசியா போட்டது. இப்ப இன்னொரு புத்தகத்தை அச்சிலே வைத்திருக்கின்றார். இந்த இதுல வந்து ரெண்டு தொகுதி வந்து ரொம்ப நகைச்சுவையாக எழுதப்பட்ட தொகுதி. இவருக்கு இயல்பாகவே நகைச்சுவை வருகின்றது. இவர் எழுத்துக்கள்ல வந்து சமூகத்தில காணப்படுகின்ற பல விஷயங்களை வந்து அவர் வந்து பேசுகின்றார். இதுல இந்த விடியாத விடியல்கள்ங்கிறது இந்த குடித்து குடும்பத்தை அழிக்கக்கூடிய அந்த நப ஆண்களை பற்றி, அவர்களுடைய நிலை நிலைப்பாடுகளை பற்றி, அதனால் பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்களை பற்றி எல்லாம் எழுதிய கதைகளை தொகுத்து இந்த விடியாத விடியல்கள்ங்கிற அந்த பகுதியில அவர் கொடுத்திருக்காரு என்று பார்க்கலாம். இப்படி இவருடைய கதைகள் எட்டு சிறுகதை தொகுதிகளை எழுதியிருக்கின்றார். இரண்டு ஆன்மீக நூல்களை எழுதியிருக்கின்றார். சாயி பற்றி அவர் தொடர்ந்து இருபது வருஷம் சாயினுடைய சிந்தனைகளை பற்றி, அவருடைய மார்க்கத்தை பற்றி இவர் வந்து சாயி மார்க்கம் என்று எழுதியிருக்கிறதை நம்ம பார்க்கலாம். சாயி சரித்திரத்தையும் இவர் எழுதியிருக்கின்றார். அதுக்கப்புறம் இவர் வந்து அழகின் ஆஹ் அவர் த தந்தையினுடைய அந்த இதுலயே இவரும் கட்டுரைகளும் நிறைய எழுதியிருக்கார். பல்சுவை, சமூகத்தை பிரதிபலிக்கக்கூடிய பல்சுவை கட்டுரைகளையும் இவர் வந்து ஒரு நூலாக தொகுத்து தந்திருக்கிறார் என்று பார்க்கலாம். இப்ப தொடர்ந்து அவர் வந்து பல இணையதளங்கள்ல எழுதிட்டு வர்றாரு. குவிகம், அப்புறம் வந்து இவர் எழுதக்கூடியது வந்து இப்ப பிரதிலிபியில இவருடைய கதைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இது மாதிரி இவருடைய சொல்வனம் இணைய இணையதளத்துல இவருடைய கதைகள் கட்டுரைகள் வந்து கொண்டிருப்பதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் கல்கி ஆன்லைன் இதுல வந்து அந்த கல்கியோட சேர்ந்த மா இவர் அந்த மங்கையர் மலர் போன்ற ஆன்லைன் இதுல வந்து இவர் தொடர்ந்து எழுதி கொண்டிருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. இப்படி இவருடைய பரிணாமங்கள் என்று பார்த்தால் தொடர்ந்து முப்பத்தெட்டு வருடங்களாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளராக இவர் இருக்கிறார் என்று பார்க்கின்றோம். அடுத்துல இவருடைய கதை ஒன்றிரண்டை நம்ம பார்த்தா அவருடைய எழுத்தினுடைய வன்மை நமக்கு புரிந்துவிடும். அதாவது ஒரு கதை வந்து மகளிர் தினம் பத்தி ஒரு கதை, அது ரெண்டே ரெண்டு பக்கம். இதை நான் பார்க்கும்போது எப்படி வந்து புதுமைப்பித்தனுடைய பொன்னகரம் வந்து எப்படி சுருக்கமாகவும் அதே சமயத்துல சமூகத்தினுடைய ஆழமான ஒரு விஷயத்தை பேசுவதாகவும் இருக்குதுன்னு நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த ரெண்டு பக்க கதையில வந்து அவர் எழுதியிருக்கிறார் என்ன என்ன ஒரு பெண் வந்து குடும்பத்துல எழுந்து விடிய காலையில எழுந்து குழந்தையை கவனித்து கணவனுக்கு அஹ் அலுவலகத்துக்கு செல்ல உணவெல்லாம் கட்டி கொடுத்து தானும் அவசரமாக கிளம்பி குழந்தையை கொண்டு போய் டே கேர்ல விட்டுட்டு அவசர அவசரமாக கிளம்பி அலுவலகத்துக்கு வந்து அன்றைக்குன்னு பார்த்து வேற வழி இல்லாம லேட் ரிஜிஸ்டர் சைன் பண்ணி அப்பாடான் இருக்கையில் அமர்கின்றார். அன்றைக்கு மார்ச் எட்டாம் தேதி சக ஆண் ஊழியர் வந்து உங்களுக்கு மகளிர் தின வாழ்த்துக்கள் என்று சொல்லி அவருக்கு அந்த இனிப்பு வழங்கிய போது அந்த இனிப்பு வழங்குகிறார் என்பதோடு கதை முடிந்து விடுகிறது. அதாவது நம்ம பக்கம் பக்கமா பெண்ணியத்தை பேசுவ பேசுகின்றோம். ஆனால் இவர் ஒரே கதை ரெண்டு பக்க கதைகள்ல அதை சொல்றாரு. இந்த கொண்டாட்டங்களோ அல்லது இந்த வாழ்த்துக்களோ வந்து நாம வந்து பெண்ணியத்தை வந்து சீர்தூக்கி விடாது அல்லது அதுக்கு கொடி பிடிக்காது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல வேலைக்கு செல்லும் மகளிருக்கு இல்ல பணியோடு குழந்தை வளர்ப்பு, அதோடு அலுவலகம், அலுவலகத்துக்கு வரக்கூடிய அந்த பிரயாணங்கள், இதெல்லாம் வந்து அவர்களுக்கு பெரிய ஒரு சவாலாக இருக்கக்கூடிய சூழல்ல அவர்களுக்கு இந்த மாதிரியான வாழ்த்துக்கள் வந்து எந்த விதமாக பயனையும் தராது. ஆண்களாகிய ஆஹ் ஆண்கள் வந்து இவர்களுக்கு உதவ வேண்டும். பெண்ணினத்துக்கு இரண்டு இரட்டைப்படி சுமையில இருக்கக்கூடிய பெண்களுக்கு மட்டும் இல்லாமல் வீட்டில இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் உதவ முன் வரும் பொழுதுதான் உண்மையான மகளிர் விடுதலை என்பது கிடைக்கும் என்பதை மிக நாசுக்காக சொல்லாமல் சொல்லுகின்ற அந்த எழுத்து வன்மையை நாம் பார்க்கின்றோம். இன்னொரு கதை வந்து ஒரே நாள்ங்கிற கதை. அதாவது ஒரு பெண் வந்து வேலைக்கு செல்லும் பெண் வந்து அவளுக்கு உடல் நலம் சரியில்லைன்னு அன்னைக்கு ஒரு நாள் அவங்க லீவ் எடுக்கிறாங்க. அப்ப உடனே கணவர் சொல்றாரு, உனக்கு என்னம்மா, நீ அரசாங்க உத்தியோகம், எப்ப வேணாலும் உனக்கு இந்த கேஷுவல் லீவ் எடுத்துக்கலாம் அப்படின்னா. மகன் சொல்றான், அம்மா இன்னைக்கு நீ வீட்டுல தானே இருக்க, இன்னைக்கு எனக்கு எனக்கு இந்த பதார்த்தம் செஞ்சு கொடுன்னு சொல்லி அவன் சொல்றான். இப்படி அவங்களெல்லாம் செஞ்சு அனுப்புனதுக்கு அப்புறம் அப்பாடா ஓய்வு எடுக்கலாம்னு சொல்லும்போது வேலையை வீட்டுல அந்த பம்பு ரிப்பேருக்கு வேலைக்கு ஆள் வரான். சரி, அவனை பார்த்து அனுப்புனதுக்கு அப்புறம் பக்கத்து வீட்டு பாட்டி குழந்தையோட வந்து, அம்மா இந்த குழந்தைய கொஞ்சம் பார்த்துக்கோ, எனக்கு வந்து வீட்டுல விட்டுட்டு போயிருக்காங்க, இவனை எனக்கு கொஞ்சம் வேலை இருப்பதனால நீ பார்த்துக்கோன்னு சொல்லி விட்டுட்டு போறாங்க. அந்த குழந்தை வந்து பண்ணக்கூடிய சேட்டைகள் அது அவளை அவங்கள ஒரு வழியா அனுப்பினதுக்கு அப்புறமேலு அவ படுக்கணும்னு நினைக்கும் போது அடுத்த வேலை அவளுக்கு காத்து கிடக்குது. இப்படியே அன்றைய பொழுது ஃபுல்லா வந்து அவளுக்கு என்ன எடு நினைச்ச ஓய்வு எடுக்கணும்னு வந்தாலும் அது எதுவுமே நடைபெறல. திரும்ப வீட்டுக்கு வந்து நண்பரோட வருகின்றார் கணவர், அவங்களுக்கு உணவு தயாரித்து கொடுத்து இப்படியாக அன்றைய பொழுது கழி கழிகின்றது. அப்ப வந்து அடுத்த நாள் வந்து அவருடைய முகத்தை பார்த்த கணவரும் மகனும் சொல்றாங்க, அம்மா நீ இன்னைக்கு கூட லீவ் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னோடனே அவசர அவசரமாக அவ வந்து மறுக்கிறா. என்ன சொல்றா அப்படின்னு சொன்னா, காலையிலிருந்து இரவு வரை நடந்ததெல்லாம் ஒரு முறை நிகழ்த்து பார்த்தாள். நேற்று காலையிலிருந்து இரவு வரை நடந்ததெல்லாம் நினைத்து பார்த்தாள். உடம்பெல்லாம் சரியாயிடுச்சு, நாளைக்கு ஆபீஸ்க்கு போயிடுறேன் என்று புன்முறுவலோடு பதிலளித்து கொண்டு அவ வந்து தன்னுடைய அவ படிக்கணும்னு எடுத்து வச்சிருக்கா புத்தகம். ஆனா அந்த புத்தகத்தை படிக்க முடியாம திரும்பவும் கொண்டு அந்த புத்தக அலமாரியிலை கொண்டு வைப்பதோடு அந்த கதை முடிகிறது. இப்படி பெண்களினுடைய பலவிதமான நடைமுறை சிக்கல்களை இவருடைய கதைகள்ல பார்க்க முடியுது. அப்படி யதார்த்தமான ஒரு கதை சொல்லியாக இவர் இருக்கின்றார் என்று பார்க்கலாம். இவருக்கு நிறைய இவருடைய சிறுகதைகள் பரிசினை பெற்றிருக்கின்றது. இலக்கிய பீடத்துல மட்டுமே ஆறு முறை இவர் பரிசு பெற்றிருக்கின்றார். இலக்கிய சிந்தனை இவருடைய சிறுகதைகளுக்கு இரண்டு முறை பரிசு தந்திருக்கின்றது. ஆனந்த விகடன் அஹ் சிறுகதை போட்டி, கல்கி சிறுகதை போட்டி, அமுத சுரபி கலைமகள் சிறுகதை போட்டிகளிலே இவர் பரிசு பெற்றிருக்கின்றார். இப்ப கடைசியாக சென்ற மாதம் அவர் அசோகமித்திரன் நினைவு சிறுகதை போட்டியிலே சிறப்பு பரிசினை பெற்றிருக்கிறார் என்று பார்க்கலாம். இப்படி முழுமையான ஒரு தன்னை எழுத்துக்காக அர்ப்பணித்துக் கொண்டு தான் பலு அலுவலகத்திலிருந்து ஓய்வு விருப்ப ஓய்வு பெற்ற பின்னும் தன்னுடைய எழுத்தை விடாது தொடர்ந்து கொடுக்கக்கூடிய இந்த வாழும் எழுத்தாளராகிய Revathi Balu அவருடைய கதைகள் அனைவராலும் படிக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு நிகழ்வாக சிறந்த ஒரு நமக்கு கதைகளை தருவார் என்று சொல்லிக்கொண்டு உங்களோடு இருந்து இந்த நிகழ்வை பகிர்வதற்கு வாய்ப்பளித்த இலக்கியவெளிக்கு நன்றி கூறி நான் வணக்கத்தை செலுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.